Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வாக்குத்தத்தம் ஆதியாகமம் 28வது அதிகாரம் 4வது வசனம். ஆபிரகாமுக்கு அருளின ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருள்வாராக. ஆமென். இதை பார்த்து கொண்டிருக்கிற பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆபிரகாமுக்கு உண்டான ஆசீர்வாதம் உங்களுக்கு கொடுக்கும்படியாக கலாத்தியர் 6வது அதிகாரத்தில் நாம் படித்திருக்கிறோம். கிறிஸ்து நமக்காக சிலுவையில் சாபமாகி அந்த ஆசீர்வாதத்தை நமக்கு தரும்படியாக அவர் சாபமாகினார் என்று வேதம் சொல்லியிருக்கிறது. ஆகவே ஆபிரகாமுக்கு உண்டான சகல ஆசீர்வாதமும் உங்களுக்கு கர்த்தர் தருவார். ஆகவே நீங்கள் விசுவாசித்து ஆபிரகாம் உண்டான ஆசீர்வாதம் அத்தனையும் எனக்கு தாங்கப்பான்னு சொல்லி நீங்கள் ஜெபிங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு தருவார். ஆமென்.